ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம குரூப் 2 2Aவோட எக்ஸாமுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரிவிஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆல்ரெடி குரூப் 4க்கே நம்ம ஃபுல் டாப்பிக்கே வந்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதனால் இப்போ ஃபுல்லாக நம்ம ரிவிஷன் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய நியூ ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய வந்திருக்காங்காட்டி அவங்களுக்காக தான் வந்து இந்த மாதிரி ஷார்ட் நோட்ஸ் எல்லாமே நாங்கள் போட்டுட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து என்ன டெஸ்ட் அப்படின்னா பகுதிஇ, தமிழில் பகுதி இ இருக்கிற தமிழ் அறிஞர்கள் மற்றும் தமிழ் தொண்டுகள் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்கிற பாரதியார், பாரதிதாசன், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் அவரை பற்றின முக்கியமான வினாக்கள், ப்ரீவியஸில் என்னென்ன கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க இவங்களை பற்றி, இவங்களோட சிறப்புகள் என்னென்ன இருக்குது, மேற்கோள்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கேள்விகளுக்கு இடையில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை நான் கொடுத்துருப்பேன், நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ பழைய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் நம்ம கொடுக்குற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். இப்போ நிறைய பேர் நியூவாக பார்க்குறங்காட்டி அவங்களுக்கும் நான் டீட்டெயிலாக நான் சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பிடிஎஃப் வேணும் அப்படின்னா மேலே இருக்கிற whatsapp நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் ஸ்டடி மெட்டீரியலில் வந்து Tamil, science, social, current affairs, maths எல்லாமே நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? எல்லாமே சேர்ந்து நம்ம ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா 100 days 100 test அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு, சரிங்களா? ஸோ இதில் வந்து டெய்லியுமே தமிழ் டெஸ்ட் எழுதிட்டு இருக்காங்க. கூட வந்து ஒவ்வொரு டாபிக் ஜிஎஸ் எழுதிட்டு இருக்காங்க. 100 டெஸ்ட்டு, சரிங்களா? 100 days 100 test அப்படிங்கிறது என்னென்னா டெய்லியுமே 100 100 கேள்வி வந்து எழுதிட்டு இருக்காங்க எக்ஸாம் வரைக்குமே, சரிங்களா? உங்களுக்கு வில்லிங் இருந்ததுன்னா நீங்கள் அந்த டெஸ்ட் பேட்சில் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டுமே சேர்ந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸ்டடி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் எல்லாமே சேர்ந்து, சரிங்களா? உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் மேலே இருக்கிற whatsapp நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம், சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒவ்வொரு கேள்வியுமே ரொம்ப முக்கியமான கேள்விகள். எந்த ஒரு கொஷின்ஸையும் வந்து ஒமிட் பண்ணிடாதீங்க. உங்களுக்கான கேள்வியும் இதில் இருக்குது, சரிங்களா? ஸோ ஆன்சர்ஸ் பண்ணணும். கண்டினியூவாக டெஸ்ட்டை ரைட் பண்ணிட்டு வாங்க. உங்களோட மார்க்ஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா?
ஃபஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள். கர்மயோகி என்ற பத்திரிகையை யாருடைய உதவியுடன் பாரதியார் வந்து வெளியிட்டார்? கர்மயோகி அப்படிங்கிற பத்திரிகையை வந்து பாரதியார் வந்து வெளியிடுறாரு, யாரோட உதவியுடன் அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆன்சர் ஆப்ஷன் டி அரவிந்தர். அரவிந்தர் அவருடைய உதவியுடன் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கர்மயோகி அப்படிங்கிற பத்திரிகையை வந்து பாரதியார் வந்து வெளியிட்டார். ஸோ இதில் நம்ம முக்கியமாக என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இவரோட இதழ்களில் வந்து ரொம்ப முக்கியமாக கேட்குற ரெண்டு இதழ்கள் தான். என்னென்னா சுதேசமித்திரன் மற்றும் இந்தியா. இந்த ரெண்டு இதழ்லேருந்து கம்பல்சரி கொஷின்ஸ் வந்து கேட்டுட்ருக்காங்க. இதே மாதிரி தான் அந்த பாரதியார் பற்றின இதழ்கள், அவரோட பத்திரிகைகள் எந்தெந்த வருஷம் வந்து வெளியாச்சு, அவரோட பத்திரிகைகள் என்னென்னு ரொம்ப ரிப்பீட்டாக கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. பாரதியார் படிக்கணும், ப்ளஸ் வந்து பெரியாரதும் சேர்த்து படிக்கணும், சரிங்களா? ரெண்டாவது கேள்வி, பின்வரும் பத்திரிகைகளில் பாரதியார் உதவி ஆசிரியராக பணியாற்றிய பத்திரிகையின் பெயர் என்ன? பின்வரும் பத்திரிகைகளில் பாரதியார் உதவி ஆசிரியராக பணியாற்றிய பத்திரிகையின் பெயர் என்ன? உதவி ஆசிரியர், துணை ஆசிரியர் ரெண்டுமே ஒன்று தான். ஸோ யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் பி சுதேசமித்திரன் இதழில், சரிங்களா? சுதேசமித்திரன் இதழில் தான் வந்து பத்திரிகை இதழ்கள் ரெண்டும் ஒன்று தான். ஸோ அந்த பத்திரிகையில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதியார் வந்து துணை ஆசிரியராக, உதவி ஆசிரியராக பணியாற்றினார். மூணாவது கேள்வி, பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யார்? பாரதியாருக்கு வந்து மகாகவி அப்படிங்கிற பட்டம் வந்து கொடுத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஸோ இதுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி வா ராமசாமி ஐயங்கார். சரிங்களா? வா ராமசாமி ஐயங்கார் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதியாருக்கு வந்து நிறையா பட்டங்கள் சிறப்பு பெயர்கள் இருக்குது. அதில் வந்து மகாகவி பாரதியார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல. ஸோ அந்த மகாகவி அப்படிங்கிற பட்டம் கொடுத்தவர் வந்து இவர் தான். சரிங்களா? வா ராமசாமி ஐயங்கார். இவருக்கு வேறு என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். தேசிய கவி, விடுதலை கவி, மக்கள் கவி, பாட்டுக்கொரு புலவன், புது கவிதையின் தந்தை, தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி, நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதியார் அவருடைய இயற்பெயர்கள் தான். சரிங்களா? சரி, பாரதியார் அவர்களுடைய சிறப்பு பெயர்கள். இயற்பெயருங்கிறது வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஸோ பாரதியாரோட இயற்பெயர் ஞாபகம் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இயற்பெயர் ரொம்ப ரிப்பீட்டாக நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். உங்களுக்கு ஞாபகம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? பாரதியாருடைய இயற்பெயர். சரிங்களா? நான்காவது கேள்வி, உமர் கய்யாம் பாடல்களை தழுவி தமிழில் பாடல்களை எழுதியவர் யார்? உமர் கய்யாம் பாடல்களை வந்து தழுவி தமிழில் வந்து பாடல் எழுதினாங்க. ஸோ அவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ சரியான ஆன்சர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. சரிங்களா? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா உமர் கய்யாம் பாடல்களை வந்து தழுவி தமிழில் பாடல் எழுதினார். சரிங்களா? அடுத்த ஐந்தாவது கேள்வி, மருமக்கள் வழி மான்மின்யம். மருமக்கள் வழி மான்மின்யம் அப்படிங்கிற நூலின் ஆசிரியர் யார்? ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நூல் மற்றும் நூலாசிரியர்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சிருக்கணும். So answer option A Kavimani Desika Vinayaganar. சரிங்களா? ஸோ கவிமணி அவர்கள் தான் வந்து இயற்றிய நூல் தான் இது, மருமக்கள் வழி மான்மின்யம். சரிங்களா? ஸோ இவர் வேறு என்னென்ன நூல்கள் இயற்றியிருக்கார் அப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, மலரும் மாலையும், இளந்தென்றல், பசுவும் கன்றும், குழந்தை செல்வம், மருமக்கள் வழி மான்மின்யம், உமர்கையாம் பாடல்கள், ஆசிய ஜோதி. இதில் வந்து ஆசிய ஜோதி வந்து பார்த்திங்க அப்படின்னா புத்தர்கள் பற்றின வரலாற்றை கூறுறதா வந்து ஆசிய ஜோதி. இது வந்து லைட் ஆஃப் ஆசியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாமே ரொம்ப முக்கியமான கேள்விகள் தான். நம்ம அந்த நூல்கள் இப்போ நம்ம ஒவ்வொரு கவிஞர்களை பற்றி படிக்கும் போதுமே வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த கவிஞர்களோட மேற்கோள்கள், அவங்களோட நூல்கள், சிறப்பு பெயர்கள் என்னென்ன, அதெல்லாமே ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பார்த்துட்டே வரணும். சரிங்களா? நம்ம அந்த ஆப்ஷன் சியில் தமிழ் அறிஞர்கள் மற்றும் தமிழ் தொண்டுகள் அந்த டாப்பிக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி முக்கியமான பாடல் வரி மேற்கோள்கள் தான் அதிகமாக கேட்பாங்க. ஸோ அதெல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. ஆறாவது கேள்வி, நாட்டுக்கும்மி. நாட்டுக்கும்மி என்ற தேசபக்தி பாடல்களை எழுதியவர் யார்? நாட்டுக்கும்மி அப்படிங்கிற தேசபக்த பாடல்களை எழுதியவர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். சரிங்களா? நாமக்கல் கவிஞர் ஏன்னா யார்? வே ராமலிங்கனார். சரிங்களா?
ஏழாவது கேள்வி, நாஞ்சில் நாட்டு கவிஞர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? நாஞ்சில் நாட்டு கவிஞர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? Answer option A Kavimani Desika Vinayaganar. சரிங்களா? எட்டாவது கேள்வி, தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா வே ராமலிங்கனார். சரிங்களா? காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் அப்படின்னா வே ராமலிங்கனார். இவருக்கு வேறு என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்குது அப்படின்னா தேசிய கவிஞர், ஆஸ்தான கவிஞர், பலே பாண்டியர். பலே பாண்டியர் என பாரதியாரால் அழைக்கப்பட்டவர் யாருன்னு கேட்பாங்க, வே ராமலிங்கனார். சரிங்களா? ஸோ ப்ரீவியஸில் கேட்டிருந்தாங்க. நம்ம எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு சேர்த்து நம்ம படிச்சுட்டு வந்தால் தான் ஒவ்வொரு டாப்பிக்கை நம்ம கிளியராக கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு டாபிக் படிக்கும் போதும் ப்ரீவியஸில் என்ன டைப் ஆஃப் கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பலே பாண்டியர் அப்படின்னு என பாரதியாரால் அழைக்கப்பட்டவர் யாருன்னா வே ராமலிங்கனார். இல்லை ஆப்ஷனில் வந்து தேசிய கவிஞர், நாமக்கல் கவிஞர், காந்திய கவிஞர் எது இருந்தாலுமே அதுதான். சரிங்களா? ஒன்பதாவது கேள்வி, திலகர் விதைத்த வித்து பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது என்று நாமக்கல் கவிஞரை போற்றியவர் யார்? சரிங்களா? திலகர் விதைத்த பாலகங்காதர திலகர் இருக்காரல்ல, ஸோ அவர் விதைத்த வித்து வந்து பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை வந்து நாமக்கல் கவிஞராக தோன்றியது என்று நாமக்கல் கவிஞரை போற்றியவர் யார்? So answer Rajaji, option C Rajaji அவர்கள். பத்தாவது கேள்வி, நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் பிறந்த ஊர். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் பிறந்த ஊர் வந்து எந்த ஊர்? ஆன்சர் மோகனூர். நாமக்கல் கிட்ட இருக்கிற மோகனூர் அப்படிங்கிற ஊரில் தான் வந்து பார்த்திங்கன்னா வே ராமலிங்கனார் வந்து பிறந்தார். சரிங்களா? அதே மாதிரி மற்ற 4 பேர் வந்து பிறந்த ஊரும் வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், பாரதியார் பிறந்த ஊர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தூத்துக்குடியில் எட்டயபுரத்தில் பிறந்தார். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் பிறந்தாங்க. பாரதிதாசன் அவர்கள் வந்து புதுச்சேரியில் பிறந்தாங்க. நாமக்கல் கவிஞர் வந்து நாமக்கல்லில் இருக்கிற மோகனூர் அப்படிங்கிற ஊரில் பிறந்தார். கவிமணி தேசிக விநாயகனார் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியில் தேரூர் அப்படிங்கிற ஊரில் பிறந்தாங்க. சரிங்களா? நம்ம ஒவ்வொரு கவிஞர்களை பற்றி படிக்கும்போதும் அவங்களோட இயற்பெயர் என்ன, சிறப்பு பெயர் என்ன, எந்த ஊரில் பிறந்தாங்க, அவங்களோட வாழ்ந்த காலங்கள் என்னென்ன, அவங்களோட நூல்கள் என்னென்ன, அதே மாதிரி புது கவிதைகள் எல்லாம் அவங்களோட நூல்கள் எல்லாம் ஃபுல்லாக டீட்டெயிலாக அதே பார்த்துருவோம். நாடக நூல், அதில் எந்த நூலுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து எதாவது கிடைச்சிருக்குதா, ப்ளஸ் அது கூட அவங்களோட மேற்கோள்கள், இவ்வளோதான். நம்ம ஒரு கவிஞர்கள் பற்றி படிக்கிறோம் அப்படின்னா இந்த முக்கியமாக இந்த ஒரு 5 நம்ம தெரிஞ்சிருக்கணும். நம்ம இந்த மாதிரி ரிவிஷன் பண்ணும்போது ஒவ்வொருத்தரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பாரதியார் பாரதிதாசன் அவர்கள் நாமக்கல் கவிஞர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவிமணி அவர்கள். சரிங்களா? ஸோ இங்கே 4 பேரை பற்றி வந்து இன்றைக்கி ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம பார்த்துருவோமா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து அடுத்தடுத்து வர வர ஒவ்வொருத்தர் கவிஞர்கள் தலைவர்களை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் நம்ம நோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த ரிவிஷனுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 11வது கேள்வி, பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய பத்திரிகையின் பெயர் என்ன? பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய பத்திரிகையின் பெயர் என்ன? ஆன்சர் சக்கரவர்த்தினி. சரிங்களா? துணை ஆசிரியர் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். துணை ஆசிரியர் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து யார் வருவாங்க அப்படின்னா அந்த சுதேசமித்திரன் இதழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துணை ஆசிரியராக வந்து பணியாற்றினார். ஆசிரியராக பணியாற்றிய இதழ் வந்து பார்த்தீங்கன்னா சக்கரவர்த்தினி. சரிங்களா? 12வது கேள்வி, செந்தமிழ் தேனி சிந்துக்கு தந்தை என பாரதியாரை புகழ்ந்த கவிஞர் யார்? சரிங்களா? செந்தமிழ் தேனி சிந்துக்கு தந்தை என பாரதியாரை புகழ்ந்த இவர் யார் அப்படின்னா பாரதிதாசன் அவர்கள். சரிங்களா? கொஷினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நான் லாஸ்ட் டைம் ஒரு வீடியோவில் கேட்கும்போது நிறைய பேர் மாற்றி சொல்லிட்டீங்க. அதாவது வந்து செந்தமிழ் தேனி சிந்துக்கு தந்தை என்று புகழப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டேன். புகழப்பட்டவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதியார். புகழாரம் சூட்டியவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசன் அவர் வருவாங்க. சரிங்களா? அவரை வந்து புகழ்ந்து பேசினாங்க. புகழப்பட்டவர்னா அவரோட புகழ். சரிங்களா? அதே புகழாரம் சூட்டியவர்னா அந்த புகழ், அந்த பேரை வந்து சூட்டியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, பாரதிதாசன் அவர்கள். சரிங்களா? ஸோ நம்ம டேரெக்டாக கொஷினை மட்டும் பார்த்துட்டு ஆப்ஷனில் பாரதியார் பாரதியார்னு போட்டுருவோம். கொஞ்சம் கொஷினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஆன்சர்ஸ் பண்ணுங்கள். சரிங்களா? 13வது கேள்வி, கம்பரும் வால்மீகியும் என்ற உரைநடை நூலை எழுதியவர் யார்? கம்பரும் வால்மீகியும் என்ற உரைநடை நூலினை எழுதியவர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். சரிங்களா? ஆன்சர் ஆப்ஷன் டி நாமக்கல் கவிஞர். 14வது கேள்வி, யாருடைய கவிதைகள் 20ஆம் நூற்றாண்டில் அரும்பிய மறுமலர்ச்சிக்கு வித்தாக அமைந்தனர்? யாருடைய கவிதைகள் வந்து 20ஆம் நூற்றாண்டில் அரும்பிய மறுமலர்ச்சிக்கு வித்தாக அமைந்தனர்? ஆப்ஷன்ஸ் எல்லாமே பாருங்கள். ஸோ யாருடைய கவிதைகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி பாரதியாருடைய கவிதைகள் தான். சரிங்களா? 20ஆம் நூற்றாண்டு அப்படின்னாலே வந்து உங்களுக்கு பாரதியார் தான் வருவார். சரிங்களா? 15வது கேள்வி, தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்? தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்? ஸோ இதெல்லாமே ரொம்ப முக்கியமான கொஷின்ஸு. ஆன்சர் வே ராமலிங்கனார் தான் நாமக்கல் கவிஞர். சரிங்களா? தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யாருன்னா வே ராமலிங்கனார். 16, மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்ற பாடல் வரியை கொண்ட பாடல்களை இயற்றியவர் யார்? பாடலை. சரிங்களா? மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்ற பாடல் வரிகளை கொண்ட பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் கவிமணி தேசிக விநாயகனார். சரிங்களா? ஸோ இதெல்லாமே ரொம்ப முக்கியம் பாடல் வரிகள். 17வது கேள்வி, கவிமணியால் ஆங்கில மொழியிலிருந்து தமிழ் மொழியில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட கவிதை நூல் எது? கவிமணி அவர்களால் ஆங்கில மொழியிலிருந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு ஒரு நூலை. சரிங்களா? கவிதை நூலை. அந்த நூல் வந்து எந்த நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா?
ஆன்சர் ஆசிய ஜோதி. சரிங்களா? அதான் சொல்லுவாங்க லைட் ஆஃப் ஆசியா அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து இங்கிலீஷில் வந்து லைட் ஆஃப் ஆசியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த நூலை வந்து தமிழில் வந்து மொழிபெயர்த்து ஆசிய ஜோதி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து புத்தர் அவர்களுடைய வரலாற்றை கூறும் நூல். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. புதுசாக படிக்கிறவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம குரூப் 4ல் பார்த்துருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரிவிஷனுக்கு இந்த மாதிரி கொஷின்ஸ் ஈஸியாக இருக்கும். புதுசாக படிக்கிறவங்களுக்கு அந்த கீழே கொடுக்குற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை நோட் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு கம்பேர் பண்ணி படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். 18வது கேள்வி, நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை பின்வரும் எதற்கு உரை எழுதினார்? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை வந்து பின்வரும் எந்த நூலுக்கு வந்து உரை எழுதினார்? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஸோ எந்த நூலுக்கு? ஸோ பார்த்தாலே சொல்லிடலாம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ திருக்குறள். திருக்குறளுக்கு தான் அவர் உரை எழுதினார். 19வது கேள்வி, பின்வரும் இலக்கிய படைப்புகளுள் பாரதிதாசன் அவர்களால் எழுதப்படாத நூல் எது? சரிங்களா? பின்வரும் இலக்கிய படைப்புகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதிதாசன் அவர்கள் இயற்றாத நூல், அதாவது எழுதப்படாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவர் என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காருன்னு நம்மளுக்கு தெரியணும். குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, தேனருவி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய படைப்புகள் தான். எது இல்லை அப்படின்னா சுதேச கீதங்கள் அப்படிங்கிறது வந்து இவரோட படைப்புகள் கிடையாது. சரிங்களா? ஸோ நோட் பண்ணுங்கள். அதே மாதிரி இவருடைய நூல்கள் வேறு என்னென்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? எக்ஸாம்ஸ் வந்து ஒரு சில இது கேட்பாங்க, பட் இருந்தாலும் நம்ம எல்லாமே படிக்கும்போது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரதிதாசன் அவர்கள் இயற்றிய வேறு நூல்கள் என்னென்ன அப்படின்னா பாரதிதாசன் கவிதைகள், பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, இளைஞர் இலக்கியம், அழகின் சிரிப்பு, தமிழ் இலக்கியம், மணிமேகலை வெண்பா, இசை அமுது, கண்ணகி புரட்சி காப்பியம், பிசிராந்தையார். பிசிராந்தையாருங்கிறது அவருடைய நாடகம் தான். அதுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து கிடைச்சது. தமிழ்ச்சியின் கத்தி, குறிஞ்சி திரட்டு, இருண்ட வீடு, எதிர்பாராத முத்தம், சௌமியன், கலைக்கூத்தின் காதல். சரிங்களா? ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதிதாசன் அவர்கள் இயற்றிய வேற நூல்கள். சரிங்களா? 20வது கேள்வி, பாரதியாரின் முதல் பாடல் வெளிவந்த இதழின் எது? பாரதிதாசன் அவருடைய முதல் பாடல் வெளிவந்த இதழ் வந்து எந்த இதழ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ எந்த இதழ் ஆப்ஷன்ஸ் பாருங்கள். So answer option C Viveka Bhanu. சரிங்களா? அவருடைய முதல் பாடல் வந்து வெளிவந்த இதழ் வந்து எது அப்படின்னா விவேக பானு. சரிங்களா? 21வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் வெண்பா இயற்றுவதில் வல்லவர் யார்? கீழ்கண்டவற்றுள் வெண்பா இயற்றுவதில் வல்லவர் யார்? ஆன்சர் கவிமணி தேசிக விநாயகனார் அவர்கள். 22 மலரும் மாலையும் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். மலரும் மாலையும் நூலின் ஆசிரியர் யார்? மலரும் மாலையும்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது வந்து கவிமணி அவர்கள் தான். சரிங்களா? இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு கவிஞர்கள் பற்றின நூல் பார்க்குறோம். அதில் வந்து முக்கியமாக வந்து ஒரு 4-5 நூல் தான் ரிப்பீட்டாக கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. பட் இருந்தாலும் நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கணும். எக்ஸாம்ஸ்லாம் வந்து இப்போ குரூப் 2 வந்து இப்போ குரூப் 4 ஈஸியாக இருந்தாங்காட்டி குரூப் 2 வந்து எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்ம எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகணும். சரிங்களா? ஸோ நியூ ஸ்டூடெண்ட்ஸுக்காக நான் சொல்கிறேன். ஆல்ரெடி எழுதுனவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். 23வது கேள்வி, பாரதியார் பிறந்த ஊர் எது? பாரதியார் பிறந்த ஊர் வந்து ஆன்சர் ஆப்ஷன் ஏ எட்டயபுரம், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. சரிங்களா? 24 பாரதியாரின் அரசியல் குரு யார்? பாரதியாரின் அரசியல் குரு யார்?
ஸோ ஆன்சர் பாலகங்காதர திலகர். சரிங்களா? பாலகங்காதர திலகர். 25வது கேள்வி, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை குமரி மாவட்டத்தில் உள்ள எந்த ஊரில் பிறந்தார்? கன்னியாகுமரி நம்ம சொன்னோம்ல. ஸோ கவிமணி அவர்கள் வந்து எந்த குமரி மாவட்டத்தில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் எந்த ஊரில் வந்து பிறந்தார்னு கேட்குறாங்க. So answer Therur, option B தேரூரில். சரிங்களா? 26வது கேள்வி, கவிமணி அவர்கள் மனோன்மணியம் மறுபதிப்பு என்ற திறனாய்வு கட்டுரையை எந்த ஆண்டு எழுதினார்? கவிமணி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனோன்மணியம் மறுபதிப்பு அப்படிங்கிற ஒரு திறனாய்வு கட்டுரையை வந்து எழுதினார். அது எந்த வருஷம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த வருஷம் வரதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ எந்த வருஷம் வந்து இந்த கட்டுரை எழுதியிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் 1922, ஆப்ஷன் பி 1922. 27வது கேள்வி, பாரதிதாசன் அவர்களால் படைக்கப்பட்ட எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி பரிசு வந்து வழங்கப்பட்டது? பாரதிதாசன் அவர்களால் படைக்கப்பட்ட எந்த நூலுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து கிடைச்சது அப்படின்னா பிசிராந்தையார். பிசிராந்தையாருங்கிறது வந்து ஒரு நாடகம். அந்த நூலுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து கிடைச்சிது. ஸோ எந்த வருஷம்? உங்களுக்கான கேள்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசிராந்தையார் நூலுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து கிடைச்சிது, எந்த வருஷம் கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். 29வது கேள்வி வந்து பாருங்கள், பாரதியார் அவர்கள் மதுரையில் ஆசிரியராக பணியாற்றிய பள்ளியின் பெயர் என்ன? ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஷின்ஸு. பாரதியார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் வந்து ஒரு பள்ளியில் வந்து ஆசிரியராக பணியாற்றினார். அந்த பள்ளியின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. So answer option B Sethupathi உயர்நிலைப்பள்ளி. சேதுபதி உயர்நிலைப்பள்ளியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து ஆசிரியராக பணியாற்றினார். ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. 30வது கேள்வி, கவிமணி தேசிக விநாயகத்தின் முதல் கவிதை நூல் எது? கவிமணி தேசிய விநாயகத்தின் அவருடைய முதல் கவிதை நூல் எது? ஸோ ஆன்சர் அழகம்மை ஆசிரிய விருத்தம். அழகம்மை ஆசிரிய விருத்தம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவிமணி அவர்களுடைய முதல் கவிதை நூல். சரிங்களா? அடுத்து 31, நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? வே. ராமலிங்கனார். 32, கவிதையில் சுயசரிதம் எழுதிய முதல் கவிஞர் யார்? கவிதையில் சுயசரிதம் எழுதிய முதல் கவிஞர் யார்? ஆன்சர் பாரதியார். சரிங்களா? ஸோ பாரதியார் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவிதையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சுயசரிதம் எழுதியிருப்பார். சரிங்களா? 33, பாரதிதாசன் அவர்களுடைய இயற்பெயர் என்ன? பாரதிதாசன் அவர்களுடைய இயற்பெயர் என்ன? ஆன்சர் கனக சுப்புரத்தினம். சரிங்களா? ஸோ இவரோட இயற்பெயர் வந்து கனக சுப்புரத்தினம் தான். இவர் வந்து பாரதியார் மேலே கொண்ட ஈர்ப்பின் காரணமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன், பாரதி அவருடைய பெயரில் இருக்கிற அந்த பாரதியும், தாசன் அப்படின்னாலும் என்ன, அவருடைய மாணவன், அவருடைய சீடன், அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அப்போ அவருடைய அன்புனால், அவருடைய எப்படி சொல்கிறது, அவரோட பற்றின் காரணமாக, ஸோ அந்த மாதிரி சொல்லலாம். சரிங்களா? அதனால தான் வந்து அவருடைய பெயரை வந்து பாரதிதாசன் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிட்டாரு.
35. கவிமணி அவர்கள் வாழ்ந்த காலம் என்ன? கவிமணி அவர்கள் வாழ்ந்த காலம் வந்து எந்த வருஷம் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ 27/8/1876 முதல் 26/9/1954 வரை. 27/8/1876 முதல் 26/9/1954 வரை. அதே மாதிரி ஒவ்வொருத்தருடைய வாழ்ந்த காலங்கள் பார்த்துடலாம். சரிங்களா? பாரதியார் அவர்கள் வாழ்ந்த காலம் வந்து 11/12/1882 முதல் 11/9/1921 வரை. பாரதிதாசன் அவர்கள் வந்து 29/4/1891 முதல் 21/4/1964 வரை. நாமக்கல் கவிஞர் வந்து 19/10/1888 முதல் 24/8/1972 வரை. சரிங்களா? ஸோ அவங்க இங்கே வாழ்ந்த காலங்கள் முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும். 35. நாமக்கல் கவிஞர் எந்த சமயத்தை சேர்ந்தவர்? நாமக்கல் கவிஞர் எந்த சமயத்தை சேர்ந்தவர்? ஸோ ஆன்சர் இந்து சமயம். ஆப்ஷன் டி இந்து சமயம். 36வது கேள்வி, சுதேசமித்திரன் மற்றும் இந்தியா போன்ற இதழ்களுக்கு ஆசிரியராக இருந்தவர் யார்? ஸோ இதுவும் உங்களுக்கான கேள்வி தான். சரிங்களா? நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ப்ரீவியஸில் இந்த மாதிரி தான் கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருக்காங்க. சரிங்களா? நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி தான் கேட்பாங்க. சுதேசமித்திரன் மற்றும் இந்தியா போன்ற இதழ்களுக்கு ஆசிரியராக பணியாற்றியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. 37வது கேள்வி, பாரதியார் பாடல்களை முதன் முதலில் மக்களுக்கு அறிமுகம் செய்தவர் யார்? பாரதியார் அவர்களுடைய பாடல்களை வந்து முதன் முதலில் மக்களுக்கு அறிமுகம் செய்தவர் யார்? ஆன்சர் பரளி நெல்லையப்பர் அவர்கள். பரளி நெல்லையப்பர் அவர்கள். 38வது கேள்வி, பாரதியின் மீது கொண்ட பற்றின் காரணமாக கனக சுப்புரத்தின என்ற தம் பெயரை எவ்வாறு மாற்றிக்கொண்டார்? So answer Bharathidasan. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல, பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனக சுப்புரத்தினம் அப்படிங்கிற பெயரை வந்து பாரதிதாசன் அவருடைய மாணவன் அப்படிங்கிற மாதிரி மாற்றிக்கிட்டார். சரிங்களா? 39வது கேள்வி, சந்திரிகையின் கதை என்ற உரைநடை நூலின் ஆசிரியர் யார்? சந்திரிகையின் கதை என்ற உரைநடை நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் மகாகவி பாரதியார். ஆப்ஷன் பி மகாகவி பாரதியார். 40வது கேள்வி, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்ற பாடலை இயற்றி பெரும் புகழ் அடைந்தவர் யார்? ஸோ ரொம்ப முக்கியமான கேள்வி. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்ற பாடல்களை இயற்றி பெரும் புகழடைந்தவர் யார்? ஆன்சர் வே ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இவருடைய முக்கிய மேற்கோள்கள் வேறு என்னென்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தரலாம். ஸோ ப்ரீவியஸில் எல்லாமே கேட்டிருக்காங்க. சரிங்களா? தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படிங்கிற பாடல் வரி இயற்றியவர் நாமக்கல் கவிஞர். புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டுமடா என்று சொன்னவரும் யார்? நாமக்கல் கவிஞர் தான்.
தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அதற்கோர் குணமுண்டு. இது எல்லாமே வந்து ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி படித்த ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நியூ ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எக்ஸாம் எழுத போகிறீங்க அப்படின்னா நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான மேற்கோள்கள், கூற்றுகள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சில கூற்றுகள் கொடுத்து சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா இந்த கூற்றுகள் சொன்னது யார் அப்படிங்கிற மாதிரியும் கேட்பாங்க. சரிங்களா? தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அதற்கோர் குணம் உண்டு என்று சொன்னவர் நாமக்கல் கவிஞர். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்று சொன்னவரும் வந்து நாமக்கல் கவிஞர் தான். சத்தியம் நம்மிற் குறைந்தால் பல சங்கடம் வந்து நிறைந்ததே. சத்தியம் நம்மிற் குறைந்ததால் பல சங்கடம் வந்து நிறைந்தது என்று சொன்னவரும் நாமக்கல் கவிஞர் தான். கூட்டுறவில் சேருங்கள், கூடி வாழ பழகுங்கள். கூட்டுறவில் சேருங்கள், கூடி வாழ பழகுங்கள் என்று சொன்னவரும் வந்து நாமக்கல் கவிஞர் தான். 41வது கேள்வி, நாமக்கல் கவிஞர் கோவிந்தராசு ஐயங்காருடன் இணைந்து எந்த இதழை நடத்தினார்? நாமக்கல் கவிஞர் கோவிந்தராசு ஐயங்காருடன் இணைந்து எந்த இதழை நடத்தினார்? Answer Lokamitran. Answer option A Lokamitran அப்படிங்கிற இதழோட ஆசிரியர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா நாமக்கல் கவிஞர் தான். யார் கூட இணைந்து அப்படின்னு கேட்டாங்கன்னா கோவிந்தராசு ஐயங்காருடன். 42வது கேள்வி, தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டுன்னு சொன்னவர் இப்போ தான் நம்ம பார்த்தோம், யார்? நாமக்கல் கவிஞர். சரிங்களா? ஸோ இதை ஒவ்வொரு அந்த நம்ம பார்த்த மேற்கோள்கள் எல்லாமே தனித்தனியே ஒவ்வொரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதனால தான் நான் ஒரே இதில் நான் குறிப்பாக கொடுத்துட்டேன், நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? 43வது கேள்வி வந்து பாருங்கள். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என பாரதியாரை பாராட்டியவர் யார்? நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என பாரதியாரை பாராட்டியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன் அவர்கள். ஆப்ஷன் சி பாரதிதாசன் அவர்கள். 44, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று பாடியவர் யார்? தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொன்னவர் யார்? நாமக்கல் கவிஞர். 45, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதிதான் செத்ததுண்டோ என பாரதியாரை பாராட்டியவர் யார்? தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதிதான் செத்ததுண்டோ என பாரதியாரை பாராட்டியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன் அவர்கள். சரிங்களா? ஸோ இவரோட வேறு என்னென்ன மேற்கோள்கள் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதெல்லாம் முக்கியமான மேற்கோள்கள். புதியதோர் உலகம் செய்வோம், புதியதோர் உலகம் செய்வோம் சொன்னோம் பாரதிதாசன் அவர்கள் தான். ஒடப்பர் உயரப்பர் எல்லாம் ஒப்பப்பர் ஆய்விடுவார் உணரப்பா நீ. ஒடப்பர் உயரப்பர் எல்லாம் ஒப்பப்பர் ஆய்விடுவார் உணரப்பா நீ என்று சொன்னவரும் அவர்தான். இருட்டறையில் உள்ளதடா உலகம், இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? இருட்டறையில் உள்ளதடா உலகம்னு சொல்லி சொன்னவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதிதாசன் அவர்கள் தான். நல்லதோர் குடும்பம் பல்கலைக்கழகம், மதங்கள் மக்களின் மாற்றுச் சட்டைகள், மதங்கள் மக்களின் மாற்றுச் சட்டைகள். தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர், தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர்னு சொன்னவர் வந்து யார் அப்படின்னா பாரதிதாசன் அவர்கள் தான். தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். இந்த பாடல் வரி ரொம்ப முக்கியம், சரிங்களா? தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று சொன்னவர் யார் அப்படின்னா பாரதிதாசன் அவர்கள். கொலை வாளினை எடடா வெகு கொடியோர் செயல் அறவே, கொலை வாளினை எடடா வெகு கொடியோர் செயலை அறவே என்று சொன்னவர் பாரதிதாசன் அவர்கள் தான். பாரடா உன் மானிட சமுத்திரத்தை என்று சொன்னவர் அவர்தான். உயிரை உணர்வை வளர்ப்பதே தமிழ் என்று சொன்னவரும் அவர்தான். அடுத்து வந்து பாருங்க, இது ரொம்ப முக்கியம். பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீந்தல் முயற்கொம்பே என்று கூறியவர் பாரதிதாசன் அவர்கள், சரிங்களா? 46வது கேள்வி, பாரதியாரின் கவித்திறனை பாராட்டி பாரதி என்ற பட்டம் யாரால் வழங்கப்பட்டது? பாரதியாரின் கவித்திறனை பாராட்டி பாரதி என்ற பட்டம் காந்தியடிகளால் வழங்கப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, காந்தியடிகளால் வழங்கப்பட்டது. 47. சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழ் எழுத்து முழங்க வேண்டும் என்ற வரிகள் யாருடையது? சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் இந்த வரிகள் யாருடையது? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். ஆப்ஷன் டி நாமக்கல் கவிஞர். 48. இரவாத புகழுடைய புது நூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும் என்று கூறியவர் யார்? இரவாத புகழுடைய புது நூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும் என்று கூறியவர் ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாரதியார் அவர்கள், சரிங்களா? ஸோ இவருடைய முக்கியமான மேற்கோள்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துக்கலாம். பாருங்க, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு சொன்னதும் பாரதியார் தான். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ அப்படிங்கிற பாடல் பாடியவரும் வந்து பாரதியார் தான். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னு சொன்னவரும் வந்து பாரதியார் தான். தனியொருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு சொன்னவரும் வந்து பாரதியார் தான். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று சொன்னவரும் பாரதியார் தான், சரிங்களா? காக்கை சிறகினிலே நந்தலாலா, காக்கை குருவி எங்கள் சாதி, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. இதெல்லாம் வந்து பாரதியார் அவர்கள் சொன்ன கூற்றுகள் தான். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் எண்ணிய எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், நாடும் மொழியும் நமதிரு கண்கள். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான பாடல் வரிகள், சரிங்களா?
சரி, முக்கியமான மேற்கோள்கள் இது எல்லாமே வந்து பாரதியார் பற்றின மேற்கோள்களில் படிக்கும்போது கம்பல்சரி கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு வரும். இதெல்லாம் நம்ம 6th 12th வரைக்கும் ஃபுல்லாமே கம்பைன் பண்ணி தான் இந்த மேற்கோள்கள் எடுத்திருக்கோம். சரிங்களா? ஸோ அதனால் நோட் பண்ணிக்கோங்க. 49வது கேள்வி, இமயமலை போல் உயர்ந்த ஒரு நாடும் தன் மொழியில் தாழ்ந்ததால் வீழும் என பாடியவர் யார்? இமயமலை போல் உயர்ந்த ஒரு நாடும் தன் மொழியில் தாழ்ந்ததால் வீழும் என பாடியவர் வந்து பாரதிதாசன் அவர்கள். ஆன்சர் ஆப்ஷன் பி பாரதிதாசன் அவர்கள். ஸோ லாஸ்ட் கொஷின் வந்து பாருங்க, சென்னை ஜனசங்கம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? சென்னை ஜனசங்கம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? ஸோ ஆன்சர் பாரதியார் அவர்கள். சரிங்களா? ஸோ இன்னைக்கான 50 கொஷினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிலபஸில் தமிழ் சிலபஸில் பொது தமிழில் பகுதி ஈ இருக்கிற தமிழ் அறிஞர்கள் மற்றும் தமிழ் தொண்டுகளில் இருக்கிற ஃபர்ஸ்ட் டாபிக் பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர் மற்றும் கவிமணி அவர்கள். ஸோ அந்த 4 பேர்த்த பற்றின முக்கியமான வினாக்கள் ப்ரீவியஸில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோவில் பார்த்துட்டோம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து ஸ்டடி மெட்டீரியல் கேட்டிருந்தீங்க. நான் சொன்ன மாதிரி மேலே இருக்கிற whatsapp நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் ப்ளஸ் வந்து ஸ்டடி மெட்டீரியல் ரெண்டுமே சேர்ந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க நியூவாக படிக்கிறவங்க கலெக்ட் பண்ணி படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாமே பாயிண்ட் பை பாயிண்ட்டாக நாங்கள் டீட்டெயிலாக உங்களுக்கு கொடுத்துருப்போம். சரிங்களா? Okay friends, thank you.